AGS நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்கலாம்னு பார்த்தீங்கன்னா, தமிழில் வந்து இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். சரிங்களா? இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல் அந்த டாப்பிக்லேருந்து இதுக்கு முன்னாடி TNPSC எக்ஸாம்ஸில் வந்து என்ன மாதிரி கொஷின்ஸ்லாம் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நியூ சிலபஸ் பேஸ் பண்ணி தமிழ் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து அப்டேட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி அதை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா GS வந்து எல்லாமே வந்து அப்லோட் பண்ணி கொடுத்தாச்சு. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும். சரிங்களா? GS வந்து டாபிக் வைஸ் வந்து நான் அப்லோட் பண்ணி கொடுத்துட்டேன். ஸோ அது நம்ம ப்ளேலிஸ்ட்டில் இருக்கும், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். சரி வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள், திருந்து திருத்து. சரிங்களா? இதுக்கான சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ. சரிங்களா? மனம் திருந்திய கைதியின் விடைத்தாளை திருத்தினேன். இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ. ஸோ இது பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஈஸியாக தான் இருக்கும். ஸோ நம்ம ஒன்ஸ் நம்ம சென்டென்ஸ் ரீட் பண்ணாலே வந்து ஈஸியாக வந்து ஆன்சர் வந்து எடுத்துடலாம். சரிங்களா? அடுத்த கொஷின் பாருங்கள், ஈந்தாள் ஈன்றாள். சரிங்களா? அது ரெண்டுக்கான பொருள் வந்து பார்க்கணும். ஸோ ஈந்தாள்னால் பார்த்தீங்கன்னா கொடுத்தாள். சரிங்களா? ஈன்றாள்னால் பார்த்தீங்கன்னா பெற்றெடுத்தாள். சரிங்களா? Option A. ஈனா வந்து நம்ம ஈகை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? கொடுக்கறது. சரிங்களா? அடுத்த கொஷின் பாருங்கள், பொருந்து பொறுத்து. சரிங்களா? இதுக்கான சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி, விடையினை சரியாக பொருத்தி வேலையில் பொருந்து. சரிங்களா? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி. அடுத்த கொஷின் பாருங்கள், சேர்ந்து சேர்த்து. சரிங்களா? இதுக்கான சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, அனைவரும் ஒன்று சேர்ந்து சிதறியுள்ள விறகினை சேர்த்து பல கட்டுகளாக கட்டினர். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். நமக்கு ரீட் பண்ணாலே வந்து ஈஸியாக ஆன்சர் எடுத்துடலாம். அடுத்த கொஷின் பாருங்கள், மாறு மாற்று. சரிங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி, மனிதனாக மாறு மற்றவரையும் மாற்று. சரிங்களா? Option B. அடுத்த கொஷின் பாருங்கள், நிறைந்த நிறைந்தனர். சரிங்களா? இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. பழக்கலவை நிறைந்த ஜாடியில் தண்ணீரை நிறைத்தனர். சரிங்களா? ஸோ இதில் வந்து அந்த இரு வினை வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நிறைந்த நிறைத்த. சரிங்களா? நிறைந்த நிறைத்த அதுதான் வந்து கேட்குறாங்க. ஆப்ஷன் சி, அந்த இரு வினை வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அடுத்து பாருங்கள், பணிந்து பணித்து. சரிங்களா? இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி, இறைவனை பணிந்து செல்ல வேண்டும் என பெற்றோர் பணித்தனர். சரிங்களா? பணித்தனர்னா வந்து ஒரு கட்டளை. ஸோ கட்டளை போடுற மாதிரி. சரிங்களா? Option B. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பணிந்து பணித்து. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, ஆசிரியர் வகுப்புக்கு வர பணிந்தவுடன் மணி பணிந்தான். இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ.
அடுத்து பாருங்கள், அழித்து அழிந்து. சரிங்களா? அதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ, மரங்களை அழித்ததால் மனிதன் அழிந்தான். Option A. அடுத்து பாருங்கள், குவிந்து குவித்து. சரிங்களா? குவிந்து குவித்து. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி, அமைச்சர் பதவி ஏற்றவுடன் பாராட்டுக்கள் குவிந்தன, ஆதரவாளர்கள் பரிசு பொருட்களை குவித்தனர். சரிங்களா? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பணிந்து பணித்து. இதுதான் பார்த்தீங்கன்னா நிறைய ரிப்பீட் ஆகிட்டே இருக்குது. ஸோ பார்த்துக்கோங்க, நம்ம சென்டென்ஸ் ரீட் பண்ணாலே ஆன்சர் வந்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஸோ ஆசிரியர் பணித்ததால் கயல்விழி பணிந்து படித்தாள். சரிங்களா? அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி. அடுத்து பாருங்கள், மாறு மாற்று. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி, மாறு வேடம் அணிந்து பரிசு பெற்றவுடன் வேடத்தை மாற்றி கொண்டாள். Option D. அடுத்து பாருங்கள், பணிந்து பணித்து சரியான வாக்கியத்தை வந்து கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, தாயின் பாதம் பணிந்து ஆசி பெற்றேன், அமைச்சர் உதவித்தொகையை வழங்குமாறு அதிகாரிகளை பணித்தார். சரிங்களா? அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ. அடுத்து பாருங்கள், இரு வினைகளின் வேறுபாடு அறிக. முதலாளி பணித்தார், தொழிலாளி பணிந்தார். சரிங்களா? அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி. பணித்தார்னா நம்ம என்ன சொல்கிறது, ஒரு கட்டளை போடுறது. சரிங்களா? பணிந்தார்னா ஸோ பணிந்து செல்வது, அவங்க சொல்கிறத கேட்டு நம்ம நடக்கிறது. அடுத்து பாருங்கள், அதே தான் பணிந்து பணித்து. ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ, பெரியோர்களிடம் பணிந்து நடக்க வேண்டும் என்று ஆசிரியர் பணித்தார். Option A. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், நீங்கு நீக்கு. சரிங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி, என் பெயரை நீக்க நினைத்தால் நீங்கு. அடுத்து பாருங்கள், விரிந்து விரித்து. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி, காற்று வீசியதால் பூவின் இதழ்கள் விரிந்தன, மயில் தோகையை விரித்தது. Option B. அடுத்து பாருங்கள், பணித்து பணிந்து. அதே தான் ரிப்பீட் ஆகிட்டே இருக்குது. ஆப்ஷன் பி, தலைவர் தொண்டர்களை வேலை செய்ய பணித்தார், தொண்டர்கள் தலைவருக்கு பணிந்தனர். Option B. அடுத்து பாருங்கள், தொடுத்தல் தொடுதல். ஸோ தொடுத்தல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அணிதல். தொடுத்தல்னால் வந்து அணிதல், தொடுதல்லாம் பார்த்தீங்கன்னா தீண்டுதல். சரிங்களா? ஆப்ஷன் சி, நம்ம தொட்டு தொட்டு பேசுகிறோம் இல்லையா, அதுதான். அடுத்து பாருங்கள், பணித்து பணிந்து பணித்து. சரிங்களா? பணிவுடன் நடத்தல், கட்டளையிடுதல். பணித்துனா பார்த்துக்கோங்க, பணித்துனா கட்டளையிடுதல், பணிதுன்னா பார்த்தீங்கன்னா பணிவுடன் நடத்தல். Option A.
அடுத்து பாருங்கள், பொருத்தமான இணைகள் வந்து கேட்குறாங்க. பிணைந்து பிணைத்து, இதில் வந்து எது சரியாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 1 4 மட்டும் சரியாக இருக்குது. பாம்புகள் பிணைந்தன, தாம்புகள் பிணைத்தன. Option D. அடுத்து பாருங்கள், சேர்ந்து சேர்த்து, இதுக்கான ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் ஏ. சுற்றத்தார் சேர்ந்து வாழ்ந்தனர், பிரிந்திருந்த கணவன் மனைவியாரை சேர்த்து வைத்தனர். Option A. அடுத்து பாருங்கள், புதைந்து புதைத்து. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ. ரவி மண்ணில் புதைந்த பொருளை புதைத்து வைத்தான். Option A. அடுத்து பாருங்கள், விரிந்து விரித்து, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி. மழைக்காற்று வீசியதால் பூவில் இதழ்கள் விரிந்தன, மயில் தோகையை விரித்தது. Option B. அடுத்து பாருங்கள், அதே தான், மழைக்காற்று வீசியதால் பூவின் இதழ்கள் வந்து விரிந்தன, மயில் தோகையை விரித்தது. Option C. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், அடங்கு அடக்கு. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி. ஆசிரியர் அடங்கியதால் மாணவர் அடங்கினர். Option C. அடுத்து பாருங்கள், பணித்து பணிந்து. ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி. மன்னன் வேலை செய்ய பணித்ததால் மக்கள் பணிந்து வேலையை தொடர்ந்தனர். Option C. அடுத்து பாருங்கள், பொருந்து பொறுத்து. இதில் பார்த்தீங்கன்னா நல்லாரோடு பொருந்து, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பொருளோடு பொறுத்து. நல்லாரோடு பொருந்து, பொருந்தனா வந்து சேர்க்கிறது, நல்லவரோடு வந்து சேருங்கன்னு சொல்கிறாங்க, பொருளோடு வந்து பொறுத்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரியாக இருக்கிறது வந்து ஆப்ஷன் பி. 2 3 தான் வந்து கரெக்டாக இருக்குது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், விரித்தது விரிந்தது, அதே தான். அடுத்து பாருங்கள், விரித்தது விரிந்தது, அதே தான். அடுத்து பாருங்கள், சூரியன் மறைந்த நேரத்தில் நான் பொருளை மறைத்து வைத்தேன். Option A. அடுத்து பாருங்க, மாறு மாற்று. இதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி. மறைமலை அடிகள் அனைவரும் தூய தமிழில் எழுதுமாறு வழிகாட்டி மாற்றினார். Option C. அடுத்து பாருங்க, விரிந்தது விரித்தது, அதே தான். அடுத்து பாருங்க, சேர்ந்து சேர்த்து. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ. மாணவர்கள் சேர்ந்து சண்டையிட்டனர், ஆசிரியர் சேர்த்து வைத்தார். Option A. அடுத்து பாருங்க, பணிந்து பணித்து, சரியாக இருக்குது பாருங்க. தலைவர் பணித்த வேலையை தொண்டன் பணிந்து செய்தான். அது ஒன்றாவது ஸ்டேட்மெண்ட் கரெக்டாக இருக்குது. தலைவர் பணித்ததால் தொண்டன் பணிந்தான். ஸோ மூணாவது ஸ்டேட்மெண்ட் வந்து சரியாக இருக்குது. Option A.
அடுத்து பாருங்கள், பணிந்து பணித்து. பணிந்துன்னா வந்து அடங்கி போகிறது, பணித்துன்னா பார்த்தீங்கன்னா கட்டளை. Option B. அடுத்து பாருங்கள், விரிந்தது விரித்தது. அதே தான், இதே தான் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நிறைய ரிப்பீட் ஆகிருக்கு. அடுத்து பாருங்கள், கரெக்டாக மேட்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. கண்ணன் வளைந்த நிலையில் பானைகளை வனைந்தான். ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி. அடுத்து பாருங்கள், கரெக்டாக பொறுத்து சொல்லியிருக்காங்க. கதிர் அலுவலகத்திலிருந்து விரைவாக வந்துவிட்டான், அவன் பையன் பள்ளியிலிருந்து இன்னும் வரவில்லை. Option B. இதெல்லாம் ஈஸியாக வந்து நம்ம ஸ்கோர் பண்ணிடலாம். அடுத்து பாருங்கள், குவிந்து குவித்து. இரு வினைகளின் பொருள் வேறுபாடு கேட்குறாங்க. குவிந்து கிடந்த பூக்களை எடுத்து ஒன்றாக குவித்து வைத்தனர். Option A. அடுத்து பாருங்கள், அறுத்து அருந்து. ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி. கதிர் அறுத்த போது விரல் அறுந்தது. Option C. அடுத்து பாருங்கள், பணிந்து பணித்து. ஸோ பணிந்துன்னா வந்து கட்டுப்பட்டு நடக்கிறது, பணித்துன்னா வந்து உத்தரவிடுதல், கட்டளை. சரிங்களா? Option B. அடுத்து பாருங்கள், பொருந்து பொறுத்து. சரிங்களா? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ. மின்விசிறி பொருத்தி சரியாக பொருந்தி உள்ளதா என்று கவனி. Option A. அடுத்து பாருங்கள், இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான தொடர் கேட்குறாங்க. குவிந்து குவித்து. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி. சந்தையில் குவிந்த குப்பையை அள்ளி வண்டியில் குவித்து வைத்தனர். ஸோ அதே தான், நம்ம சும்மா கண்டனை மட்டும் வந்து மாற்றிக்கிறாங்க, அவ்வளோதான். Option B. அடுத்து பாருங்கள், மறைந்து மறைத்து. இதில் வந்து எது சரியாக இருக்குன்னு பாருங்கள். 1, 2 வந்து சரியாக இருக்குது. பசி கண்ணை மறைத்தது, உணவு உண்டதால் பசி மறைந்தது. Option C. அடுத்து பாருங்கள், சேர்ந்து சேர்த்து. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி. மாணவர்கள் சேர்ந்து சண்டையிட்டதால் ஆசிரியர் சேர்த்து வைத்தார். Option B. அடுத்து பாருங்கள், மாறு மாற்றி. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ. மாறு வேடத்தில் பரிசு பெற்றவுடன் வேடத்தை மாற்றி கொண்டார். Option A. அடுத்து பாருங்கள், பணிந்து பணித்து. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி. பெரியோரை பணிந்து வணங்கிய பின் உரிய பணிவிடை செய்ய பணித்தார். Option D. அடுத்து பாருங்கள், கரெக்டாக பொறுத்த சொல்லியிருக்காங்க. நெற்கதிர்கள் விளைந்த நிலத்தில் கரும்பு விளைவித்தனர். சரிங்களா? Option C.
அடுத்து பாருங்கள், விரிந்தது விரித்தது, அதே தான். அடுத்து பாருங்கள், ஸோ அதுவும் ஆல்ரெடி நம்ம பார்த்தது தான். அடுத்து பாருங்கள், சேர்த்து சேர்ந்து, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி, சேர்த்து வைத்த பொருளை சேர்ந்து தேடினர், ஆப்ஷன் பி. ஸோ அவ்வளோதான். இந்த டாபிக் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸோ கேட்டதே தான் ஒரு 4-5 தான், அதே தான் வந்து திரும்ப திரும்ப வந்து மாற்றி மாற்றி வந்து அவங்க சென்டென்ஸ் மாற்றி கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து நம்ம ஒன்ஸ் வந்து நம்ம ரீட் பண்ணி பார்த்தாலே வந்து ஈஸியாக வந்து ஆன்சர் பண்ணிடலாம். சரிங்களா? ஸோ இந்த டாபிக் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஈஸி தான். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ரெகுலராக வந்து நம்ம நியூ சிலபஸ் பேஸ் பண்ணி ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து அப்டேட் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ரெகுலராக அதை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.